ஒரு ஈஸி சட்னி ரெடி பண்ணிட்டு இருக்கேன் மாமா.
என்ன நித்திலம் பண்ற?
ஈஸி சட்னி இன்னைக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஈஸியாக டக்குன்னு அடுத்த சட்னி வெரைட்டி.
Very good. ஆ, இன்னைக்கு என்ன அப்படி ஒரு சட்னி?
அவ்வளோதான். இங்கே பாருங்க, ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி வச்சுருக்கேன், அஞ்சு காஞ்ச மிளகா வச்சுருக்கேன்.
சரி. ஓகே. ஓகே.
டேஸ்ட்டுக்கு தேவையானவங்க பச்சை மிளகா வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சட்னிக்கு.
ம்.
இஞ்சி ஒரு பீஸ் வச்சுருக்கேன், பூண்டு ஒரு நாலு பல் வச்சுருக்கேன் மாமா.
ம். ம்.
இப்போ வந்து நம்ம சட்னி எப்படி வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு வதக்கிட்டு அரைக்கும் போது தான் அதோட ட்விஸ்ட்டே இருக்குது.
ம். ஆ. ஆ.
அரைக்கும் போது உங்களுக்கு சொல்கிறேன்.
அதாவது உனக்கு இந்த நாட்டு தக்காளி வாங்கிட்டு வந்த உடனே, இந்த காயும் பழமும் வாங்கிட்டு வந்த உடனே இந்த சட்னி அடிக்கணுன்றது தோணிருச்சு.
ஆ ஆ ஆமாம், ஆசையாகிடுச்சு.
ம்.
தக்காளி பாருங்கள் என்ன அழகாக வாங்கியிருக்கீங்க, சூப்பராக இருக்குமாம்மா.
நாட்டு தக்காளி நேத்து தானே சொன்னோம்.
ஆ அழகாக இருக்குது.
அதனால நீ இந்த காயும் பழமும் இருக்காது இது பண்ணிக்கிற நீ.
இருங்க, உங்களுக்கு இதுக்கு நாளைக்கு ஒரு இந்த தக்காளிக்கு ஒரு சரியான டிஷ் ஒன்று உங்களுக்கு நாளைக்கு சூப்பராக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு காட்டுறேன் பாருங்க.
ஆ, எனக்கும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷு நாளைக்கு வந்து எதிர்பார்க்கலாம்.
ம்.
கண்டிப்பாக நாளைக்கு செஞ்சு தருவேன்.
ஓகே. ஓகே.
பாருங்கள், இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்.
எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் காயட்டாது.
ம். ம்.
இதுக்கு வந்து கடு க எல்லாத்துக்குமே நம்ம கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாம் போடுவோம்.
ம்.
இந்த சட்னிக்கு நம்ம அது போட போகிறதில்ல.
ம்.
நம்ம இப்போ சாதாரணமாக தான் இதை வதக்க போகிறோம்.
ம்.
வதக்கிட்டு அரைக்கும் போது தான் அதுக்கான மிக்சிங் போட்டு சூப்பரான ஒரு சட்னி அரைக்க போகிறோம்.
ம். ம். ம்.
இப்போ பாருங்கள், பார்க்கலாம்.
ம்.
இங்கே பாருங்கள், கண்டிப்பாக பச்சை மிளகா வச்சுக்கிட்டா இதுக்கான டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும்.
ம். ம். ம்.
நல்லா கார மிளகா, பச்சை மிளகா, மல்லித்தழை இது ரெண்டுமே வச்சுக்கிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். ம்.
இப்போ நான் வந்து காஞ்ச மிளகா போட்டுட்டு இஞ்சியும் பூண்டையும் போட்டுக்கிறேன்.
ம். ம். ம்.
வதக்கிக்கலாம். லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிட்டு வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
ம். ம்.
ரொம்ப சீக்கிரமாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சட்னி.
ம்.
நேரம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு டக்குன்னு வர்றாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சட்னி செஞ்சால் செம்ம சீக்கிரமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சட்னி சூப்பராக இருக்கும்.
ஆமா. ஆ. ம். ம்.
செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
ம்.
தக்காளி போட்டாச்சு.
ம்.
இப்போ வந்து இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும்.
ஆ.
இப்படியே வதங்கட்டும்.
ஆ.
நான் இதிலே லைட்டாக உப்பும் போட்டுக்கிறேன்.
ஆ.
உப்பு போட்டோம்னா இனிமேல் எல்லாமே சூப்பராக வதங்கிடும்.
Okay, okay. ஆனா கிச்சன் உங்களுது பெருசா வச்சிருக்கீங்க. பட் இருந்தாலும் ஜாமான்லாம் கம்மியா இருக்கு வச்சிருக்கீங்க என்ன?
அதெல்லாம் அள்ளி நிறையா ஏற கட்டிட்டேன் மாமா, என்னால் கழுவ முடியல.
அள்ளி இது வ பேக் பண்ணி வச்சிருக்கியா?
எல்லாம் அங்கே அங்கிட்டு பாருங்க, மேலே மூட்டை கட்டி பேக் பண்ணிட்டேன்.
பேக் பண்ணி வச்சிருக்கியா? ஆ, ஆ.
எல்லாம் லேப்ல பேக் பண்ணி அழகாக அடுக்கி வச்சுட்டேன்.
ஆ. ஆமா, என்ன தேவையோ அத வச்சுக்கிட்டா போதும் என்ன?
ஆமாம், சும்மா எல்லாத்தையும்.
சும்மா எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு, அ இது வந்து உனக்கு சாதத்துக்குன்னு இது இது மாரி மர கரண்டி ஒண்ணு வச்சுக்கிட்டா போதும் உனக்கு.
ஆமாம் ஆமாம்
அப்புறம் சாதத்துக்கு ஒண்ணு, சாம்பாருக்கு ஒண்ணு, ரசத்துக்கு ஒண்ணு, பொரியலுக்கு ஒண்ணு.
ஆமாம் ஆமாம் நமக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு பசியாடுறதுக்கு சரியான அளவாக வச்சுக்கிட்டா போதுன்றதுக்காக அளவாக வச்சுட்டு மீதியெல்லாம் பேக் பண்ணி எல்லாம் நீட்டாக அடுக்கி வச்சாச்சு.
ரொம்ப வச்சு ஆ. ஆ. Okay, okay. ம்.
அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலை நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே, அதானே பார்த்தேன்.
இன்னைக்கு வயலுக்கு போயிருந்தேன். ரெண்டு நாள் ஆச்சு போயி.
ஆ
சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு.
இந்த இதுக்கு வந்து மல்லித்தழை போடணும், இல்லை கருவேப்பிலை போடணும்.
ஆ.
ஏதாவது ஒன்று போட்டுக்கிட்டால் போதும்.
ஓகே. ஓகே.
ஆல்ரெடி நான் அலசி தான் வச்சுருக்கேன்.
ஆ.
இது போட்டுக்கலாம்.
ம்.
இன்னும் கொஞ்சம் எலசாக இருந்தால் பறிச்சுட்டு வாங்க.
ம்.
சூப்பரான துவையல் உங்களுக்கு நான் அரைச்சி தரேன்.
ஓகே.
கருவேப்பிலை துவையல் இதை நம்ம தாளிக்க வச்சுக்கலாம்.
ம். அதுதான் வந்து இது எல்லாம் உனக்கு நல்ல இதாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு.
ஆமாம் மாமா,
உனக்கு வந்து இம்யூனிட்டி பவரு, இரும்பு சத்து, இதே மாதிரி பெண்களுக்கு வந்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா வந்து கூந்தல் வந்து நல்லா வளரும்னு சொல்லுவாங்க.
கருவேப்பிலை சட்னி ஆ அவ்வளோ சத்து இருக்குது. ஆமாம்,
அதனால் கருவேப்பிலை வந்து அவ்வளோ அயன் சத்து இருக்குது. இப்போ ரெண்டு விஷயம் நான் வந்து முன்னாடி இருக்கிறத பார்த்துருக்கேன் நான்.
அயன் சத்து இருக்குது, நிறையா சேர்த்துக்கணும். ஆ
நம்ம இது வந்து பார்த்தா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அதிகமாக எல்லா இதுலேயும் வந்து கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்க்குறாங்க, உளுந்து சேர்த்துக்கிறாங்க, அதுக்கப்புறம் கருவேப்பிலை எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க.
ம் ஆ ஆமாம் ஆமாம்
ஸோ இது எல்லாமே ஹெல்த்து பெனிஃபிட்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக ஆரோக்கிய குறிப்பில் அது ஆரம்பத்துலேருந்தே நம்ம முன்னோர்கள் செஞ்சு வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம். அப்பையிலேருந்தே வந்து எல்லாமே அந்த இயற்கையிலேயே எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. அதை வந்து இப்போ நம்மளும் பழக்கப்படுத்திக்கணும்ல.
ம்.
அதை அப்படியே நம்ம எல்லாம் மறந்துட்டோம் அதை.
ஆமாம். ஆனால் நீங்கள் ஆனால் ஹைப்ரிட் கொய்யாக்காயெல்லாம் பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கீங்க.
ஆமாம் மாமா, இதை நான் கேட்கணும்னு நினச்சேன். இது எப்படி உங்களுக்கு கிடைச்சிது? இது ஒன்று மட்டும் இத்தனை குரங்குக்கு மத்தியில் இது எப்படி ஒளிஞ்சிட்டு இருந்தது? இதை மட்டும் பிரிச்சிங்க.
எதார்த்தமாக போனேன் ஃபேஸ் வாஷ் பண்ணலான்னு, திடீர்னு பார்த்தேன் கொய்யா மரத்தை, ஒரு காய் நின்றுச்சா, சரி பறிச்சுட்டு வந்து வைக்கலாமேன்னு பறிச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ செம ஆ செம சூப்பர் காய் மாமா. இது செம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ.
நல்லா உப் லைட்டாக உப்பும் மிளகாத்தூள் தடவிட்டு சாப்பிட்டோம்னா இந்த கொய்யாக்காய் மாதிரி டேஸ்ட்டு எப்படி இருக்கும்.
ஆ. நான் எங்கள் ஊரில் அப்படி தான். இப்போ எங்கள் தாத்தா இருக்கும்போது எங்கள் அங்கே வந்து ஆழியார் டேமில் தானே நான் பிறந்தேன்.
ஆ ஆமாம்.
அப்போ இது மாங்காய்லாம் வந்து பார்த்தோன்னா இதுதான் போட்டு தருவாங்க, உப்பு மிளகாத்தூள் போட்டு தட்டத்தில் எங்கள் பாட்டி வந்து அரிஞ்சு வச்சுருவாங்க.
ஆ சூப்பராக இருக்கும் மாமா அது சாப்பிட்டோம்னா.
ம்.
இதில் பாருங்கள், நான் புளியெல்லாம் வைக்க மாட்டேன் இந்த சட்னிக்கு.
ஓகே.
இந்த சட்னி மூணு தக்காளியோட தான் இது, அவ்வளோதான்.
ம்.
இப்போ இது வதங்கிடுச்சு, இதை நம்ம இறக்கிக்கலாம்.
ம். ம். என்ன ஆட்டிட்டு வந்தாச்சு பாத்தியா?
ஆ பார்த்தேன் மாமா, எண்ணெய் ஆட்டியாச்சு.
ம். ம்.
நமக்கு சூப்பராக க செக்கெண்ணெயும் கடலெண்ணெய் இன்னும் அடுத்து ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம்.
இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு எண்ணெய்க்கு.
ஆ.
ஏன்னா கொஞ்சம் ரெண்டு நாள் வேலை இருக்குது, அதை சரி பண்ணி வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு வருஷத்துக்கு ஓடும்.
ஆ. ஆ. ம்.
இப்போ அடுத்து இட்லியை ஊற்றிக்கலாம். இது வேலை அவ்வளோதான்.
அப்படியா?
ஆமாம், இது வேலை முடிஞ்சிச்சு.
இப்போ எப்போவுமே வந்து இந்த சைடு வந்து வதக்கி விடுவ, அந்த சைடு வந்து இட்லி ஊற்றுவ.
ஆமாம், இன்னைக்கு இங்கிட்டு வதக்கிட்டு அதுலேயே இட்லியும் ஊற்றியாச்சு.
ம். ஓகே.
ஊற்றிடுவோம். இப்போ தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும், உள்ள கொதிக்கட்டும், ஊற்றிக்கலாம்.
ம். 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 ஆ தானே என்ன?
ஆமாம் மாமா, எண்ணெய் ஆடிட்டு வந்தீங்களா?
ம். ஆமாம்.
அது கொண்டாந்து இங்கே வச்சுருக்கேன்.
ஒரு டின்னும் ஒரு லிட்டரும் வந்தது.
ஆமாம்,
ம்.
இதை வந்து நாளைக்கு நம்ம கொஞ்சம் வெயிலில் வச்சு வச்சு எடுக்கணும்.
ஆ, வெரி குட். சரி, சரி.
ஆமாம்.
ம்.
ம் ஆ பார்த்துருவேன், கண்டிப்பாக பார்த்துருவேன்.
நாளைக்கு பார்த்துருவியா என்ன? ஆ.
ம் கண்டிப்பாக பார்த்துருவேன்.
ம். ம்.
வாங்க, சட்னி எப்படி அடிக்கிறதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது.
ஓகே.
இந்த டைமில் இட்லி ஊற்றி வச்சோம்னா அஞ்சு நிமிஷத்தில் இட்லி வெந்துடும்.
ஓகே. ஓகே.
அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, டக்குன்னு வெந்துடும்.
ம்.
நான் இப்போ இட்லி ஊற்றி வைக்கிறேன் பாருங்கள்.
ஆமாம், இட்லி ஊற்றிட்டுருக்கீங்க.
உங்களுக்கு தோசை வேணாலும் ஊற்றி தரேன் மாமா.
ம்.
இன்னைக்கு தோசை வேணா சொல்லுங்கள், ஊற்றி தந்துடுறேன்.
என்னடா இது, ஒரு இடத்துல கேட்டால் உங்களுக்கு இன்னைக்கு இட்லி மட்டும்தான் இருக்குது, தோசை கிடையாதுன்ற ஒரு நேரம்.
அன்றைக்கி உடம்பு சரியில்லை. என்றைக்கா இருந்தாலும் நான் உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி தானே செய்வேன்.
ம்.
அதனால் இட்லி ஊற்றி அரைச்சி வச்சிடலாம்.
இட்லி ஊற்றியாச்சு. ம். ம்.
வச்சுட்டு ஆமாம், ஸ்பீடு தான்.
நேற்றோட இன்னைக்கு ஸ்பீடாக இருக்கு. ம். ம். இட்லி ஊற்றியாச்சு, மூடி வச்சாச்சு.
மூடியாச்சு மாமா.
ம்.
இட்லி குண்டா நேரம் இல்லை. ம் இப்போ வச்சாச்சு கரெக்டாக.
ம். ம். இப்போ சட்னி. ஆ.
இப்போ அஞ்சு நிமிஷத்தில் இது வெந்துடும் மாமா.
ஓகே.
இப்போ இட்லி மாவு அங்கிட்டு தள்ளி வச்சுக்கலாம்.
ஓகே.
இப்போ இங்கே பாருங்கள்,
ம்.
அந்த வதக்குனதெல்லாம் இதில் போட்டு வச்சுருக்கேன்.
ஆ.
சரியா?
ஆ.
எல்லாமே இதில் போட்டேன்.
ஆ.
உப்பு ஆல்ரெடி வதக்கும் போதே போட்டோம். ஒரு ட்விஸ்ட் என்னன்னு சொன்னேன்ல, அந்த ட்விஸ்ட் வந்து இந்த ட்விஸ்ட்டு தான்.
ஆ. ஆமாம். ம்.
இங்கே பாருங்க,
ஆ. லேசா தேங்காய் இல்லாமல்.
லேசாக தேங்காய் இல்லாமல் ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை போதும்.
ம். ஓகே.
அது
ம்.
தே அந்த பொட்டுக்கடலை வந்து ரொம்ப நைஸாக அரைஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கணும்.
ம்.
இப்போ ஆட்டுக்கல்ல ஆட்டினோம்னா அது ஒரு ந குறை குறைன்னு இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கணும்.
ஆ. ஆமாம். Okay, okay.
அந்த மாதிரி வச்சுட்டு இப்போ சட்னியை நம்ம அரைச்சிருவோம்.
ஆ. ம். ம்.
ஏன்னா இட்லிக்கும் அதுக்கும் சரியாக வரும்.
ம். ஓகே. இட்லி ரெடியா?
ஆ இட்லி ரெடி.
ம்.
சிம்மில் வச்சுட்டு
ம்.
போட்டுருவோம்.
ஆ. அப்படி சுடலையா? கையில் எடுக்கிறல்ல, சுடல.
ஆ சுடாது சுடாது, ஆவி அடிக்கும், அதுக்காக தான் துணி வச்சுக்குவேன்.
ஆ. ஆ. ஆ.
இப்போ பழகிடுச்சு கொஞ்சம் பாருங்கள்.
ம். ஆ.
இட்லி ரெடி ஆயிடுச்சு
ஆ. ஆ.
பாருங்கள். சட்னியும் ரெடி பண்ணியாச்சு.
ம். ஓகே.
வாங்க சாப்பிட்லாம்.
ஆ.
இந்த மாதிரி அரைச்சி நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள்.
ம்.
எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்கள்.
ம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
Thank you.
ம். இது பார்த்தா அந்த இட்லி அப்படியே பந்து பந்தா இருக்கா?
ஆமாம்.
ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் இட்லிக்கு மேலே கருங்கல் பாளையம்னு சொல்லி அங்கே ஓடுதாம்.
ஆ ஆ ஆ thank you.
ம். அந்த மாதிரி இருக்குது. Thank you.